இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். Prawn biryani இது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை இது வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக நல்லா வதங்கணும், வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இப்போ நல்லா வதக்கிடுங்க. பிரியாணிக்கு தேவையான உப்பை இப்பயே சேர்த்துடலாம். நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க, தக்காளி வதங்கும், அதுக்காக தான் முன்னாடியே சேர்க்கறது. பத்தாட்டி கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இதை சேர்த்துருங்க. சேர்த்து வதக்கிடலாம். அடுத்தது இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் இதை சேர்த்துருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க அந்த மிளகாத்தூளை. அடுத்தது இதில் ஒரு பத்து பாதாமை சுடுதண்ணியில் ஊற வச்சு தோலை எடுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அதுக்காக. இதையும் ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அடுத்தது இதில் ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு குழிக்கரண்டி அளவு தயிர், இது சின்ன குழிக்கரண்டி தான். இதில் இந்த அளவு தயிர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இப்போ இதில் இறா சேர்த்துக்கலாம். இறா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இறா எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா வதக்கணும். இந்த இறாவை இறா நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ எறா போட்டு நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். எறா இந்த மாதிரி வதங்கி சுருண்டு வரணும். எறா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எறா வந்து தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போய் நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து கக்கணும் வெளியே, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி அளவு வந்துட்டு மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அரிசி சேர்த்துருக்கேன் ஒரு கிலோ எறாக்கு. அதுக்கான தண்ணி தான் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அந்த ஸ்டேஜில். இப்போ தண்ணி இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நம்ம பாத்திரம் சட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதும் போது நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு செய்ய முடிக்கும் போது. அவ்வளோ. இப்போ போட்டு இதை அப்படியே நல்லா மெதுவாக கிண்டி விடுங்க, அரிசி உடையாமல். அவ்வளோதான். இப்போ இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். முழுசாக தான் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருங்க. நம்மளுக்கு இது கொஞ்சம் சாதம் வெந்து மேலுக்கு வரும், தண்ணி எல்லாம் உரிஞ்சு அந்த டைமில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாதம் நம்மளுக்கு இந்த மாதிரி மேலுக்கு வரணும். தண்ணி எல்லாம் உரிஞ்சு மேலுக்கு வந்துருக்கு பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ தம் போட்டுடலாம். கீழே நான் ஆல்ரெடி தோசைக்கல் வச்சுட்டேன். இப்போது நல்லா ஹீட்டான தோசைக்கல் வச்சுக்கோங்க கீழே தம் போடுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி இது மேலே வெயிட் வச்சிடலாம். சிம்மில் வச்சுருங்க. வச்சு ஒரு இருபது நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சாச்சு, அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு இருபது நிமிஷம் போல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ இதில் ஃபுட் கலர் கொஞ்சம் இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக. இது கூடவே லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதை அப்படியே மூடி இன்னொரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இன்னொரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்தால் நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படி சூப்பராக நம்மளுக்கு எறா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.